வணக்கம் நண்பர்களே, இது GiggleJoyPlay அறிவு நேரம். இன்று நாம் 1000 ஆண்டுகளுக்கு முன் கடிகாரம் இல்லாமலே நேரம் சொன்ன ஒரு அதிசயத்தை பார்க்கப் போகிறோம். அது நிலா கடிகாரம். Ujjain நகரத்தில் அருள் என்ற சிறுவன் தன் தாத்தாவுடன் கோவிலில் இருந்தான். ஒரு இரவு நிலவொளியில் தாத்தா நேரம் கணக்கிட்டார். அவர் கூறினார், நிலா நகரும் போது நேரமும் நகருதுபா. அந்த ஒளி சுவரில் பிரதிபலித்து ஒவ்வொரு மணி நேரத்தையும் சொல்லித் தந்தது. அருள் தவறி தண்ணீர் சிந்த ஒளி குலுங்கியது. அவன் சிரித்து, நேரம் வேகமா போயிடுச்சு என்றான். தாத்தா சிரித்தார், அப்படி அடிக்கடி சிந்தினா நாம எல்லாரும் சீக்கிரம் முதியவங்க ஆகிடுவோமே. நம் முன்னோர்கள் வானத்தையும் ஒளியையும் இணைத்தார்கள், அதுவே உண்மையான அறிவு. கதையின் நெறி: ஆர்வம்தான் ஒளியை பிறக்க வைக்கும் தீப்பொறி.